ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம இன்னைக்கு கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரோதி வருடம் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். பிறக்கின்ற பொழுதே ஜென்மத்துல சனீஸ்வரனோட தான் இந்த வருஷம் பிறக்குது, சரிங்களா? அதே போலவே வந்து பார்த்தீங்கன்னா பகை அதிபதி, அதாவது பகை கிரகமான செவ்வாயும் சேர்ந்து உட்காரவும், ரெண்டுல ராகு புதன் சுக்கிரன், இதுல புதன் வந்து நீச்ச பங்கம் ஆயிடுறாரு, சுக்கிரன் வந்து உச்ச பங்கம் ஆயிடுறாரு. மூணுல சூரியன் மற்றும் குரு, அஞ்சுல சந்திரன், எட்டுல கேதுவோட தான் இந்த வருஷம் வந்து பிறக்குது. ஸோ இந்த வருஷம் உங்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் கொடுக்கும்? நிச்சயமாங்க சிக்ஸ்டி பர்சன்டேஜ் நல்ல பலனா இருக்கும். ஆனா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பலன்கள் மாறி தான் கிடைக்கும். அப்ப நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம செய்யற எல்லா வேலைகள்லையுமே கவனமா இருக்கணும். நீங்க பயணம் போனாலும் கவனமா இருக்கணும். உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போறீங்க அப்படின்னாலும் அதுலேயும் கவனமாகத்தான் இருக்கணும். அதே மாதிரி உடல்நிலையில எந்த பிரச்சனை வந்தாலுமே நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இமீடியட்டா ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு செக் பண்ணிக்கணும். ஏன்னா ஆறாம் அதிபதி சந்திரன் அஞ்சுல வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. அது அவருக்கு நல்ல வீடாக இருந்தாலும் வீடு கொடுத்தவனுக்கு சந்திரனை வந்து பிடிக்காது. அதே போல அந்த வீடு கொடுத்தவன் நீச்ச பங்கமும் ஆயிடுறாரு. அவரு உங்களுக்கு ரெண்டுல வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த ராசி அதிபதிக்கு இவங்க எல்லாருமே ஃபேவரபிள் அப்படின்னா கூட பிரச்சனை எங்க கொடுப்பாங்க அப்படின்னா பூர்வீகம் மூலமாக ஏதாவது ஒரு நோய் தாக்கத்தை உங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால நாம வந்து ஆரோக்கியத்துல அதிகமாக ஒரு கவனத்தை செலுத்த வேண்டும். ஏன்னா ஆறுக்குரியவன் அஞ்சுல போய் உட்கார்ந்ததுனால தாத்தா பாட்டிக்கு இருந்ததுப்பா அதுதான் உனக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஈஸியா சொல்லிடுவாங்க. அந்த நிலைப்பாடு நடக்கும். அதே போல கொஞ்சம் ஸ்கின் இஷ்யூஸ் வரும். இது எல்லாத்தையும் நீங்க வந்து கிராஸ் பண்ணி தான் ஆகணும் இந்த வருஷம். ஸோ எவ்வளோக்கு எவ்வளவு நீங்க வந்து உங்களுடைய ஆரோக்கியத்துல கவனமா இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு நல்லது. ரெண்டு ராகு அதிகமான வருமானத்தை கொடுக்க தான் செய்வாரு. ப்ளஸ் சுக்கிரன் வேற உச்சமாயிட்டார். உச்ச பங்கமானாலும் ஒரு நன்மையை செய்வார். கண்டிப்பா வந்து உங்களுக்கு வருமானத்தை கொடுப்பார். என்ன வருமானத்தை கொடுத்தாலும் நீங்களே அதை செலவு பண்ணுவீங்க. எங்கேருந்தோ போயெல்லாம் செலவு பண்றது இல்லை, நீங்களே அதை செலவு பண்ணுவீங்க. கேட்டா சொல்லுவீங்க, என்ன ஆச்சுன்னே தெரியல, இந்த காசு வந்தது, இது எப்படியோ செலவாயிடுச்சு அப்படின்றத நீங்க சொல்லுவீங்க. ஏன்னா பன்னெண்டுக்குரியவரும் உங்களுடைய ராசிக்குரியவரும் ஒருவரே. அவரே அந்த ராசியில வந்து உட்கார்ந்துருக்கிறதுனால நீங்க தான் அந்த செலவை பண்ண போறீங்க. ஸோ செலவுகளை கட்டுக்குள் வைத்து கொள்ளுங்கள். இல்லை அப்படின்னாக்கா மெடிக்கல் செலவு பண்ணக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் கடன் வாங்கி வச்சுக்கோங்க, மெடிக்கல் செலவு கம்மியாகும். இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த குரோதி வருஷம் ரொம்ப நல்லா இருக்கும். வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு இருக்குது. கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனால் உங்களால் வெளிநாடு போக முடியல, கணவர் மட்டும் வெளிநாடு போயிட்டார், இல்லை மனைவி மட்டும் வெளிநாட்டில் இருக்காங்க, அந்த பார்ட்னர் இங்கே இருக்கிறீங்க, உங்களுடைய சொந்த நாட்டில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த நிலை இப்போ மாறிடும். நீங்களும் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கே நீங்களும் போய் சேர முடியும். அந்த வாய்ப்பு இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இதெல்லாத்தையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்க. அதே போல் மூணுல சூரியன் உச்சம் ஆகிறார். அவர் வந்து உங்களுடைய ஏழாம் வீட்டு அதிபதி. அப்போ யாருக்கெல்லாம் திருமணம் ஆகுதோ அந்த மனைவியால் நீங்கள் ஒரு நல்ல நிலைக்கு வருவீங்க. அது கணவனாக இருக்கட்டும் இல்லை மனைவியாக இருக்கட்டும், இவங்களால நீங்கள் வந்து ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய நிலைப்பாடு இப்போ இருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்க வேண்டிய டைமிங் இது. இதை நீங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு முயற்சிகள் வந்து எடுக்கிறீங்களோ, ஏன்னா ராசியிலேயே சனீஸ்வரன் உட்கார்ந்துருக்கிறாரு இல்லைங்களா, அவர் முயற்சியை அதிகம் பண்ணணும்னு சொல்லி பார்ப்பார். அவருக்கு தேவை உங்களுடைய அதிகமான உழைப்பு. அந்த அதிகமான உழைப்பை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கான ரிட்டர்ன்ஸ் அவர் சூப்பராக கொடுத்துருவாரு. ஸோ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா எவ்வளோக்கு எவ்வளோ உழைப்பையும் முயற்சியும் அதிகப்படுத்துறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்ல ரிட்டர்ன்ஸ் எடுப்பீங்க. அந்த நல்ல ரிட்டர்ன்ஸ் அப்படின்றது இந்த சிக்ஸ்டி ஃபார்ட்டி ரேஷியோவை மாற்றி எயிட்டி டுவெண்ட்டியாக கூட மாற்றும். இருந்தாலும் எட்டு கேது கண்டிப்பாக வம்பு வழக்குகளை கொடுப்பார். ஸோ உங்களுடைய பூர்வீக சம்பந்தமான இடம் சம்பந்தமான வ வம்போ இல்லை வழக்கோ ஏதாவது இருந்தது அப்படின்னா அது நிச்சயமாக இந்த தரம் கொஞ்சம் வந்து ரொம்ப ஒரு அக்ரஸிவாக மாறி தான் முடியும். அதனால் கொஞ்சம் தெய்வ வழிபாடு பண்ணுங்க. வழக்கெல்லாம் இருக்குது அப்படின்னா அந்த தெய்வத்தை வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த வழக்கு நல்லபடியாக முடியணும் அப்படின்றத ஒரு பிரார்த்தனையாக வச்சு அதை நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. கும்ப ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்வில் வளங்களை சேர்ப்பதற்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் பித்ரு வழிபாடு பண்ணணும், அமாவாசை வழிபாடு பண்ணணும், உங்களுடைய முன்னோர்களை நீங்கள் வழிபாடு பண்ணணும், குலதெய்வத்தை வழிபாடு பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் வந்து வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைக்கு போகவே முடியும். ஏன்னா இது வந்து ஒரு நல்ல ஸ்தானம். கும்பராசின்றது ஒரு நல்ல ஸ்தானம். ஏன்னா அது லாபஸ்தானம். அதில் நீங்கள் உட்கார்ந்துருக்கிற பொழுது உங்களுக்கு எல்லாமே லாபமாக மாறணும் அப்படின்னா நீங்கள் இந்த வழிபாடுகள்லாம் பண்ணால் மட்டும்தான் அதெல்லாமே நடக்கும். அதே போல் எவ்வளோக்கு எவ்வளோ தானங்கள் செய்கிறீங்களோ அந்த தானங்கள் உங்களை வழி நடத்தும். அன்னதானம் பண்ணுங்க, கண்தானம் பண்ணுங்க, வித்யாதானம் பண்ணுங்க, ரத்த தானம் பண்ணுங்க. இந்த தானங்கள் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய மாற்றங்களை வந்து உங்க லைஃப்ல உருவாக்கும். மேலும் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குச்சனூர்ல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த பெரிய சனீஸ்வர ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு சனி சிங்காப்பூர்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா மாற்றம் உருவாகுங்க. ஏன்னா ஜென்ம சனீஸ்வரன் வேற இல்லையா? இங்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நிறைய நற்பலன்கள் நீங்க கண்கூடா பார்க்கலாம். இதெல்லாம் செய்யுங்க. இந்த குரோதி வருஷத்தை நல்லபடியா கிராஸ் பண்ணி வாங்க. இது எல்லாமே பொது பலன் தாங்க. உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து இந்த பலன்கள் மாறும். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில ஜாதகம் மற்றும் பிரசனம் பார்க்கறதுக்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.